மகனே, மகளே, நீ வாழ்க்கையில் எதை வேண்டும் என்று உண்மையாக விரும்புகிறாயோ அதை பிரபஞ்சம் கேட்கிறது. ஆனால் பிரபஞ்சத்திடம் பேச நீ உன்னுள் இருந்த சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். நான் உனக்காக உபதேசம் செய்கிறேன். இந்த வார்த்தைகள் உனக்கு ஒளி தரும். மகனே, உன் எண்ணமே உன் முதல் வார்த்தை. நீ என்ன நினைக்கிறாயோ அது பிரபஞ்சத்திடம் காற்றில் பேசப்படுகிறதே. நீ நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். நீ கெட்டதை நினைத்தால் அந்த கெட்டதே உன்னை நோக்கி வரும். நீ என்ன நினைக்கிறாய் என்பது நீ யாராக மாறுவாய் என்பதை தீர்மானிக்கிறது. பிரபஞ்சம் உனக்கு தர தயாராகவே இருக்கிறது. ஆனால் நீ கேட்பது தெளிவாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். கெட்ட எண்ணங்களை விடுத்து தெளிவாக கேள். நீ விரும்பும் விஷயத்தை தெளிவாக பிரபஞ்சத்திடம் கூறு. எடுத்துக்காட்டாகும், நான் வேலை கற்றவன், எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும். இப்படி முழு நம்பிக்கையுடன் கேள். சந்தேகம் இல்லாமல் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று உறுதி செய். நீ கேட்டால் பிரபஞ்சம் அதை அனுப்பும். மகனே, உன்னுள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்தாமல் பிரபஞ்சம் உனக்காக இயங்காது. உன்னுள் சிவன் இருக்கிறான். அந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்தால் நீ பிரபஞ்சத்தோடு நேரடியாக பேச முடியும். நீ உனக்குள் வைத்துக் கொண்ட விருப்பங்களை வெளிக்கொண்டு வா. உன் செயல்கள், வார்த்தைகள், எண்ணங்கள் மூன்றும் ஒன்றாக இருக்கட்டும். உன்னுள் இருக்கிற சக்தியை வெளிக்கொண்டு வந்தால் பிரபஞ்சம் உன் எண்ணத்தை கேட்கும். ஆனால் நீ நம்பி கேட்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத வேண்டுகோள் காலி மழை போன்றது. நம்பிக்கையுடன் கேட்டால் பிரபஞ்சம் அதை கண்டிப்பாக தரும். நான் இதை பெறுவேன் என்று தினமும் உன் உள்ளத்தில் உறுதி செய். நம்பிக்கையுடன் பேசு. நீ கேட்டதை பிரபஞ்சம் உனக்கு தரும். நம்பிக்கை இல்லாமல் ஒன்றையும் பெற முடியாது. ஆனால் நம்பிக்கை உள்ளவன் உலகத்தையே மாற்றுவான். மகனே, சிவன் நாமம் என்பது பிரபஞ்சத்தின் திறவுகோல். நீ பிரபஞ்சத்துடன் பேச விரும்பினால் என் திருநாமத்தை நினை. அது உனக்கு வழிகாட்டும். ஒவ்வொரு நாளும் ஓம் நம சிவாய என்று 108 முறை சொல். என் பெயரை நினைத்தால் பிரபஞ்சம் உன் வசமாகும். நன்றி சொல். இந்த பிரபஞ்சம் திரும்ப நன்றியுடன் உனக்கு தரும். நீ பெற்ற எல்லாவற்றுக்கும் நன்றி சொல். எனக்கு சிவனின் அருளால் நல்லதே நடக்கிறது. பிரபஞ்சத்திற்கும் சிவனுக்கும் நன்றி. உன் வாழ்க்கையில் கிடைத்த சிறிய வெற்றிகளுக்கும் நன்றி சொல்லு. நன்றி கூறும் நெஞ்சுக்கு பிரபஞ்சம் தொடர்ந்து சிறப்புகளை தரும். என் இறுதி வார்த்தையை கேட்டுக்கொள். மகனே, மகளே, நீ பிரபஞ்சத்திடம் பேச வேண்டும் என்றால் உன்னுள் இருக்கும் சிவனின் சக்தியை உணர்ந்தே பேச வேண்டும். நீ கேட்பது தெளிவாக இருக்கட்டும். நம்பிக்கையுடன் பேசு. பிரபஞ்சம் உன்னை கேட்கும். நீ நினைத்ததையே வாழ்க்கையாக உருவாக்குவாய். ஓம் நம சிவாய. இது உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம்.